ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எங்கள் வீட்டு செல்லக்குட்டி மீன் தொட்டி வளர்க்குறாரு. அவர் பேர் ஆஷிஃப். அவர் பாருங்கள் எப்படி மீன் தொட்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்காரு. அவர் ஸ்கூல் போயிருக்காரு. நாங்கள் அவர் மீன் தொட்டி எப்படி வைக்கிறார் பார்க்கலாமா? பாருங்க, இப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காரு பாருங்க. பாருங்க, அதோ அந்த ரெண்டு குட்டி இருக்கு பாருங்க. அந்த அந்த மீனை வாங்கிட்டு வந்தார். அந்த மீன் அதாவது சின்ன மீன் குட்டி போகுது இல்லையா, அந்த மீன் பதினோரு குட்டி போட்டிருக்குங்க. அந்த குட்டியை தனியாக வச்சு வளர்க்குறாரு. அதுக்கு எப்படி அதுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறாரு பார்க்கலாமா? இந்த மீனுக்கு இந்த இந்த சாப்பாடு தான் போடுறாரு இந்த மீனுங்களுக்கு. இதில் ஒரு நத்தை கூட வளர்க்குறாருங்க அவர். அதை பாருங்க, நத்தை குட்டியோண்டு எடுத்துன்னு வந்து போட்டார் நத்தை. அந்த நத்தை எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க. எல்லாம் அவர் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாரு. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறார் அவர். பாருங்க எப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காரு. தொட்டி எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காரு பாருங்க. அடுத்தது இந்த குட்டி மீன் குட்டி மீன் போட்டது அந்த சின்ன குட்டியை பார்க்க போகலாமா? அது எங்கே வச்சு வளர்க்குறாரு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, அந்த மீன் குட்டிக்கு எவ்வளோ பத்திரமா இங்கே பாருங்க, அந்த பதினோரு குட்டி போட்டிருக்கு அந்த மீன் பார்த்தீங்களா? அதை எடுத்து எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காரு பாருங்க. என்கிட்ட பத்து முறை சொல்லிட்டு போகிறாரு, இங்கே போகக்கூடாது, கிட்ட போகக்கூடாது, எதுவும் பண்ணாத அம்மி அப்படின்னு. பாருங்க, இந்த குட்டிங்களுக்கு தீனி போடுறதுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு பக்கெட்லேருந்து அதை எடுத்துகிட்டு வந்து அதை தனியாக வச்சுருக்காரு. இந்த ஒரு புழு மாதிரி இருக்குது, குட்டி குட்டி புழுங்க மழை நீர் நின்னா அது வந்து இதுக்கு தீனியா.
கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாருங்க இந்த மீனை வளர்க்குறதுல. இதுக்கு ஒரு லைட் செட் பண்ணி வச்சுட்டு இந்த ரூமுக்கு போகக்கூடாதுன்னு என்ன சொல்லிட்டு மிரட்டிட்டு போய்க்கிறாரு. நான் வந்து ஏதாவது பண்ணிடுவேன்னா அதுக்கு டைமிங் பிரகாரம் தான் போடணுமா சாப்பாடு, எதுவும் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி போயிருக்காரு. நேற்று எல்லாம் இந்த மீன் தொட்டி இது இதுக்கிட்டேயே அவர் உக்காந்து பேசிக்கின்னு தனிமையில் இதை எப்படி வளர்க்குறதுன்னு யூடியூப்பில் வீடியோ பார்க்குறாருங்க. அதை பார்த்து அதை எப்படி வளர்க்கணும்னு மெயின்டெனன்ஸ் பண்ணின்னு இருக்கார். பாருங்க, என் செல்லக்குட்டி வளர்க்குற செல்லக்குட்டிங்க பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மீனுங்களுக்காக, என் செல்லக்குட்டிக்காக.